இந்த வாரம் ஒரு ஏழு படம் ரிலீஸ் ஆகுறது, ஏழு எட்டு படம் ரிலீஸ் ஆகுதுன்னு நினைக்கிறேன். நிறைய வச வச வசன்னு இருக்குது. அதில் வந்து முன்கூட்டியே நமக்கு வந்து ஸ்பெஷல் ப்ரீமியர் ஷோவாக வந்து yamakaathaghi அப்படின்ற ஒரு படத்தை போட்டு காமிச்சிருந்தாங்க. உண்மையிலே என்னையா இது அப்படின்ட்டு சில படங்கள்லாம் நமக்கு போய் ஒரு மூணு மணி நேரம் உட்காந்து தான் இருக்கணுமோ அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கும்பொழுது, இந்த படம் அப்படியே தொடங்கி கொஞ்ச நேரத்தில் ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா அப்படியே ஆடியன்ஸ் ஏதோ ஒரு விஷயம் சொல்ல வராங்கப்பா அப்படின்னு ஒரு இருபது நிமிஷம் இருபத்தஞ்சு நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா ரைட்டு இவங்க ஒரு லைனை பிடிச்சிட்டாங்க அப்படின்னு ஒரு இன்ட்ரோல் பிளாக் வந்து இன்ட்ரோல் பிளாக் அப்புறம் டீலாம் டீ காஃபியை சீக்கிரமாக குடிச்சிட்டு வந்து அடுத்த பாதியை பார்க்கணுன்ற ஆவலை கொண்டு வந்து சேர்த்துருக்கிற மாதிரி ஒரு சூப்பரான ஒரு படமாக இருக்குது வந்து. ரைட், இந்த படத்துடைய கதை என்ன அப்படின்னு பொழுது, ஒரு ஊர் திருவிழா, அந்த ஊர் திருவிழாவை நடத்துகிற ஒரு ஊர் தலைவர்கிட்ட ஒரு பொறுப்பை ஒன்று கொடுக்குறாங்க. அவர் சகஜோதியாக அதை நடத்தணும்னு ஒரு முடிவு பண்ணுறாரு. அதை நடத்த முடியாத ஒரு குழு ஒன்று இருக்குல்லையா, நடத்த முடியாத நமக்கு அந்த பொறுப்பு கிடைக்கலையேன்னு ஒரு காண்டில் இன்னொருத்தர் இருக்கார். இப்படியா இருக்கிற சமயத்தில் அந்த தலைவர் குடும்பத்தில் ஒரு பையன், ஒரு மருமகள், ஒரு நிறைமாத கர்ப்பிணி ஒரு மகள், ஒரு பொண்ணு வந்து ஒரு செல்ல பொண்ணு, ஒரு இளம் பெண் வந்து ரொம்ப செல்ல பெண். அந்த பெண்ணுக்கு என்னென்னா ஒரு ஆஸ்மா பிரச்சனை மாதிரியான ஒரு பிரச்சனை இருக்குது. இப்படியா இருக்கும் பொழுது அந்த நம் முழு கதையும் சொல்லலைங்க, முக்கியமான ஒரு விஷயம், அந்த வீட்டுக்குள்ளே ஒரு ஒரு ஒரே ஒரு அறையை மட்டும் ஒரு ஒரு பாட்டியம்மா அப்படியே வெறிச்சோடி அப்படி பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க வந்து. அவர் அதை திட்டிக்கிட்டே இருக்கிறார் வந்து, இந்த கழுவிக்கு இதே வேலையாக போச்சு, எப்போ பார்த்தாலும் அந்த ரூமையே பார்த்துக்கிட்டு இருக்கு, ரூமையே பார்த்துக்கிட்டு இருக்குன்னு. இந்த செல்ல பொண்ணு இருக்குல்ல, இந்த இந்த சுட்டித்தனமாக இருக்கிற அந்த பொண்ணு வந்து என்ன பண்ணுது, அந்த ரூமை திறக்கணும் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணுது வந்து. அப்போ இந்த பாட்டி ரொம்ப அலறுது வந்து, ஐயோ அந்த ரூமை திறக்காதீங்க திறக்காதீங்கன்னு. அந்த பொண்ணு அதை ரூமை திறக்கிறத திறந்து விடுங்க அப்படின்ட்டு பொண்ணு வச்சு, பொண்ணு மேலே ரொம்ப ஆசையாக இருக்கிற ஒருத்தர் வந்து அது திறந்துருங்க அப்படின்றார் வந்து. திறந்த பிறகு நமக்கே ஒரு பயமாக இருக்குது, என்ன நடக்குமோ ஏது நடக்குமோன்ட்டு. கதை என்னன்னா, ஒரு கட்டத்தில் வந்து அந்த பெண்ணை வந்து கோபமாக திட்டி ஒரு அற அரைஞ்சிட்டார் அப்பா. அரைஞ்சிட்ட உடனே மறுநாள் பார்த்தீங்கன்னா அந்த பெண் வந்து தற்கொலை செய்து கொள்வாள். வேறு அதிர்ச்சி ஆகிடும். அதிர்ச்சி ஆகிட்டோடனே ஒட்டு மொத்தமாக அந்த குடும்பமே நொறுங்கி போயிடும். அது நொறுங்கி போயிடும். இது தற்கொலைன்னு சொன்னால் தலைவர் குடும்பத்துக்கு ஒரு பெரிய இதுவாக ஊரில் நிறைய கதை கட்டுவாங்க, கண்ணு மூக்கு காது வச்சு பேசுவாங்க. அதனால் வந்து அவர் அந்த குழந்தை அந்த அந்த பெண்ணிற்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குற ஒரு குடும்ப டாக்டர் வந்து அந்த ஊருங்கள்லாம் வந்து பண்ணுவாருங்களே, வை வைத்தியம் பார்ப்பார் டாக்டர் தான் அவர். அவர் என்ன பண்ணுறாரு, இது அந்த ஆஸ்மாவனால் மூச்சு இழுப்புனால ரொம்ப சீரியஸ் ஆகி இறந்துருச்சுன்னு ஊர்க்காரங்களை சொல்லி வைங்கன்னு சொல்லி எல்லாத்தையும் போட்டுட்டு அந்த ஊரே அந்த பணத்துக்கு ஒரு இளம் பெண்ணுடைய மரணம் இல்லை, ஒட்டு மொத்தமாக அடிச்சுன்னு அழறாங்க வந்து. ஏன்னா அந்த பொண்ணு அவ்வளோ இதுவாக இருக்கும். சரி எல்லாம் ரைட்டு பாம்பா இதுவாச்சு முடிஞ்சது, இந்த நேரத்துக்குள்ளே எடுத்துருங்க, ஊரில் எல்லாருக்கும் சொல்லியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலஞ்சு ஆட்கள் போய் அந்த பொண்ணை அப்படி தூக்குவாங்க. அதை அசைக்கவே முடியாது, அது அசைக்கவே முடியாது. டொப்புன்னு எழுந்து அந்த பொணம் அப்படி உட்காரும், தெரிச்சு ஓடுவானுங்க எல்லாரும் வந்து ஓடுவானுங்க. என்னன்னு தெரியல, பொணம் வந்து எழுந்து நிற்குது, எழுந்து இது பண்ணுது, அதை தூக்க முடியலன்னு அடப்போங்கடா அப்படின்னு நினச்சி மறுபடியும் போவாங்க. தூக்கி அசைக்கவே முடியாதுங்க. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் போய் அந்த பாடி அப்படி போய் செவுத்துல போய் அப்படி ஒட்டிக்கும். இளம்னா அப்படி போய் ஒட்டிக்கும். வந்து ஒரு அம்மன் இது மாதிரி போய் அப்படி ஒட்டிக்கும். மாலையும் கழுத்துமா எல்லாருக்கும் ஒட்டிக்கும். ஊரை தெரிச்சு ஓடும். வந்து என்ன காரணமே கண்டுபிடிக்க முடியாது. அதன் பிறகு என்ன சம்பவம் நடக்கிறது என்பதுதான் இந்த yamakaathaghi படத்தினுடைய கதை. பெரிய ஆர்டிஸ்ட் யாருமே கிடையவே கிடையாது இந்த படத்தில் வந்து. அதுதான் பெரிய பலமே இந்த படத்துக்கு வந்து. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா அந்த பெண், அந்த இளம் பெண்ணா நடிக்கிற பெண் வந்து ரூபா, ஒரு தெலுங்கு பொண்ணுன்னு நினைக்கிறேன். பிரமாதமாக நடிச்சிருக்கு வந்து, சூப்பராக நடிச்சிருக்கு. மற்றபடி ஒரு அப்பா கேரக்டரில் இவர் எங்கேயோ பார்த்தா மாதிரி இருக்குதே பார்த்தா மாதிரி இருக்குதேன்னு பார்த்த உடனே நம்ம அமரன் படத்தில் சிவகார்த்திகேயன் அப்பாவை ஒருத்தர் யதார்த்தமாக பண்ணிட்டு போயிருப்பார்ல, அப்படியே ஊரில் இருக்கிற ஒரு மனுஷன் மாதிரி அப்படியே நடிச்சிருக்காரு வந்து. கீதா கைலாசம் குறிப்பாக அவங்க மட்டும்தான் ஒரு தெரிஞ்ச முகமாக இருக்குது. அவங்க மட்டும்தான் தெரிஞ்ச முகமாக இருக்குது. இந்த ஒரு நாட்டு இதை வந்து ஒரு ஒன்லைனாக சொல்லணும் அப்படின்னா, ஒரு பணத்தை யாராலையும் தூக்க முடியல, அதுக்கான காரணம் என்ன, அவ்வளோதாங்க வந்து இப்படி தான் கொண்டு போயிருக்கார். இந்த படத்தினுடைய அறிமுக இயக்குனர் பெப்பின் ஜார்ஜ் ஜெயசீலன் சூப்பரான ஒரு ஸ்க்ரீன் பிளே பண்ணியிருக்கார் வந்து. பெப்பின் ஜார்ஜ் ஜெயசீலன் வரவேற்கக்கூடிய ஒரு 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 இயக்குனராக இருக்கார் வந்து. குறிப்பாக இந்த கதை வந்து தஞ்சை மாவட்ட க தஞ்சை தஞ்சையை வந்து தஞ்சை பகுதியில் நடக்கிற ஒரு கதைக்களமாக இருக்குது. ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. இதில் ஒரு பெரிய பலமே என்னன்னா, ஒரு நிகழ்வு நடக்கும்போது எப்படி அந்த ஊர்கள்லாம் எப்படி வந்து எப்படி நடந்துப்பாங்க, அந்த ஊர் மக்கள் எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க, அந்த ஊர் மக்களுடைய அந்த பிரதிபலிப்பு இருக்கும், அவங்க பேசுகிற டைலாக் எப்படி இருக்கும், அந்த வீட்டு முன்னாடி ஒன்று பேசுவாங்க, இந்த பக்கம் எப்படி பேசுவாங்கன்ட்டு படு யதார்த்தமாக இந்த பெப்பின் ஜார்ஜ் ஜெயசீலன் அருமையாக பண்ணியிருக்காரு வந்து. அதுதான் இந்த படத்தினுடைய மிகப்பெரிய விஷயம். இதெல்லாம் தாண்டி இந்த கேமரா ஒர்க், இசை ரொம்ப இந்த மாதிரியான படங்களுக்கு நீங்கள் ஒரு அனுபவம் வாய்ந்த இசையமைப்பாளராக இருந்தால் ஓகே வந்து. ஒரு புது புது இசையமைப்பாளர் அப்படின்னா அவர் சில இடங்களில் ஓவராக அடிச்சு விட்ருவாங்க, சில இடத்துல சைலண்ட் இருக்க வேண்டிய இடத்தெல்லாம் வந்து ஓவர் மியூசிக் போட்டு விட்ருவாங்க, ஓவர் மியூசிக் இருக்க வேண்டிய இடத்துல சைலண்ட் கொடுத்துருவாங்க. இது பெரிய ட்ராபேக்காக மாறும். ஆனால் இந்த மியூசிக் டைரக்டர், இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் ஜஸ்டின் ஜார்ஜ் ரொம்ப ஒரு கரெக்டான ஒரு மீட்டர்னுவாங்களே அந்த மீட்டரில் பண்ணியிருக்காரு. இதெல்லாம் தாண்டி படத்தில் வந்து ஒரு ஊரே நடிக்க வச்சுருக்காங்க வந்து ஒரு ஊரே நடிச்சு வச்சுருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த எதிர் வீட்டில் இருக்கிறவங்க, அப்புறம் பக்கத்து வீட்டில் இதுவாக இருக்கிறவங்க, குறிப்பாக இந்த இது என்ன பிரச்சனை, இதுக்கு என்ன, ஏன் இது வந்து இந்த இந்த பாடி வந்து அப்படியே சாஞ்ச வாக்கில் இருக்குது அப்படின்பொழுது ஒவ்வொரு காரணமாக ஒவ்வொருத்தராக தன்னுடைய தப்பை உணர்ந்து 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 வந்து அந்த பொண்ணுக்கிட்ட மன்னிப்பு கேட்குற விஷயங்கள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் சொன்னால் சுவாரஸ்யம் போயிடும் வந்து. மிக தெளிவாக அற்புதமாக பண்ணியிருக்காரு. கடைசியாக யாரும் எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட் ஒன்று இருக்குது. அது தயவு செய்து சொல்லவே கூடாது வந்து. யாரும் படம் பார்த்தீங்கன்னா கூட உங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட கூட சொல்லிடாதீங்க. காரணம் என்னென்னா, இந்த மாதிரியான சின்ன படங்களை, அதுவும் கதையம்சம் உள்ள படங்களை, அதுவும் மக்களை அந்த ஒரு ரெண்டு மணி நேரம் ரெண்டே கால் மணி நேரம் கட்டி போடுற ஒரு படம் ரொம்ப ரொம்ப குறைவு.
இங்கே நிறைய வெவ்வேறு ஜானரில் படம் வந்திருக்குது. வந்து ஒரு ஒரு த்ரில்லர், ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லர், ஒரு ஹாரர் த்ரில்லர் கூட ஹாரர் த்ரில்லர் கூட சொல்லலாம். எந்த இடத்துல பேயே கூட காட்டல, பேய் மாதிரி அவங்க இது பண்ணுறாங்க. இதை வந்து கிட்டத்தட்ட ஒரு கட்டத்துக்கு அப்புறம் சீட்டோட நுனிக்கே வந்துடுறாங்க. எனக்கெல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் எல்லாம் இப்படி முடிச்சிட்டாங்க, செகண்ட் ஹாஃப்ல இந்த டைரக்டர் என்ன பண்ண போறாரு அப்படின்ற ஒரு பெரிய இதுவெல்லாம் இருந்தது. ஆனால் கரெக்டாக கொண்டு போயிட்டாரு. ரொம்ப படத்தில் குறையே இல்லையா அப்படின்னா சின்ன சின்ன குறைகள்லாம் இருக்குதுங்க. அதெல்லாம் பூத கண்ணாடி வச்சுலாம் இந்த படத்துக்கெல்லாம் பார்க்க வேண்டிய அவசியம்லாம் இல்லவே இல்லை. ஏன்னா இந்த மாதிரி படங்களுக்கெல்லாம் வந்து நிச்சயமாக வந்து ஒரு தேட்டரில் நல்லா வரவேற்பு கொடுக்கணும். நீங்கள் இன்றைக்கி தயாரிப்பு நிறுவனங்கள் இந்த படத்தை வாங்கி ரிலீஸ் பண்ணுறாங்க இல்லையா, பெரிய பெரிய நிறுவனம், அவங்கெல்லாம் முன் வந்து இந்த மாதிரி படங்கள்லாம் ரிலீஸ் பண்ணி கொடுக்கணுங்க. இப்போ எப்போ பார்த்தாலும் வந்து ரெண்டாயிரம் கோடி அடிக்கும், மூவாயிரம் கோடி அடிக்கும், ஆச்சா போச்சா வட கொரியாவில் இந்த படம் பேசப்போகுது, தென் கொரியாவில் பேசப்போகுதுன்னு படம் பார்க்க வர ஏமாத்துற மக்களை வந்து மூளை செலவு செய்து அப்புறம் தேட்டருக்குள்ளே போய் ஒன்றுமே இல்லைன்னு சொல்லி அவன் வந்து வெளியே திட்டினா அது கோவப்படுற படங்களுக்கெல்லாம் நம்ம வந்து கடுமையான விமர்சனம் கொடுக்கலாம், அது தப்பே இல்லை. ஆனால் இது போன்ற தங்களால் முயன்ற ஒரு ஊருக்குள்ளேயே இருக்கிற ஆர்டிஸ்ட்டை வச்சு எடுத்துக்கிற இந்த மாதிரியான படங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய ஆதரவு கொடுங்க. தயவுசெய்து போய் தேட்டரில் பாருங்கள். ஏன்னா வந்து அடல்ட் கண்டென்ட் எதுவும் கிடையாது, ஒரு ஒன்றும் கடுமையான வசனங்கள் கிடையாது, கெட்ட வார்த்தை எதுவும் கிடையாது. வந்து ஒரு ஊரில் போகிற போக்கில் நடக்கிற சக மனிதர்களை பார்க்குற மாதிரியான ஒரு விஷயங்களாக இருக்குது. ஒரு காமெடிலாம் கூட ட்ரை பண்ணி பார்த்துருக்காங்க, ஒருத்தர் வச்சு, ஒரு குடிகாரனை வச்சு, அதெல்லாம் பட் ஒர்க் அவுட் ஆகலை. குறிப்பாக சமீப கால படங்களில் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒரு அம்மா கேரக்டர்னு இருப்பாங்க இல்லைங்களா. ஒரு காலகட்டத்தில் சரண்யா பொன்வண்ணன் தொடர்ச்சி அம்மாவாக நடிச்சிருந்தாங்க. அப்புறம் அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா வடிவுக்கரசி, அப்புறம் மனோரமா, நைன்டிஸ்லாம். இப்போ பார்த்தீங்கன்னா கீதா கைலாசம் அவங்க நல்ல கே அம்மா கேரக்டரை தாண்டி நல்ல ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்டாகவும் பண்ணியிருக்காங்க. வந்து ஓ அவர் மகளுக்கு இது மாதிரி நடந்துச்சு அப்படின் பொழுது இந்த அம்மா வந்து பயங்கரமாக குய்யோ முறையன்னு கத்தி ஆக்ரோஷமாக பட்டு ஏதோ பண்ண போகிறாங்கன்னு பார்த்தா அவங்க சொல்கிற ஒட்டு மொத்தமாக அந்த படத்தில் சொல்கிற டைலாக் என்னென்னா, அவள் என்னை ஏமாத்திட்டா, அவள் என்னை ஏமாத்திட்டா அப்படின்னு ஒரு பித்து பிடிச்ச மாதிரி அப்படியே உட்காந்துக்கிட்டு சொல்கிற ஒரு விஷயம் வந்து அவங்க அவங்களுக்கு அந்த பேரா நடிச்சிருக்கிற அந்த அவர் அந்த பெரியவர், அவர் பேர் தெரியல வந்து அந்த அமரன் படத்தில் சிவகார்த்திகேயன் அப்பாவை நடிச்சிருக்கிற சூப்பராக பண்ணியிருப்பார். இந்த கையால் தானே அடித்தேன் நான், இந்த கையால் தானே அடித்தேன் அடித்தேன்னு ஒரு யதார்த்தமான மனிதர்கள், நிறைய மனிதர்கள் வந்து உணர்ச்சி வச உண ஒரு ஒரு மனிதன் வந்து ஒரு கட்டத்தில் தான் உணர்ச்சி வசப்பட்டுருவான். அந்த உணர்ச்சி வசத்தினால் ஏற்படுகிற தப்பு எவ்வளோ பெரிய தப்புன்னு ஒரு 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 யதார்த்த மனிதர்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் வந்து அதை ஒரு டைலாக்ல, சாதாரண டைலாக்ல அவருடைய அந்த பாடி லாங்குவேஜ் பிரமாதமாக இருக்கும். ஒரு அண்ணன் கேரக்டர் ஒன்று இருக்கும். அது அந்த அண்ணன் கேரக்டர் வந்து நீங்கள் ஜட்ஜ் பண்ண முடியாத ஒரு அண்ணன் கேரக்டராக இருக்கும். அவர் கூட நல்லா ப்ளே பண்ணியிருக்காரு. வந்து ஒரு நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கிற ஒரு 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 நடிகை கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப சாதாரணமாக போகிற போக்கில் அவ்வளோ சூப்பராக பண்ணிட்டு போகிறாங்க. வந்து குறிப்பாக எதிர் வீட்டில் இருக்கிற ஒரு அம்மா அவங்க அருமையாக பண்ணியிருக்காங்க. வந்து அதான் நான் சொல்கிறது தான் வந்து இந்த சின்ன சின்ன கேரக்டர்லாம் கூட யாருமே வீணாக்கல அந்த டைரக்டர் வந்து. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா அதில் பாதி பேர் ஊர் மக்களாக தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க எல்லாம் சிறப்பாக வந்து கையாண்டு இருக்கிறார். மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து yamakaathaghi உண்மையிலே அந்த பொண்ணு ரூபா yamakaathaghiயாக நடிச்சிருக்குதுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.